அனைவருக்கும் வணக்கம். சென்னை துரைப்பாக்கத்தில் குமரன்குடில் ஒன்றாவது பிரதான சாலை மூன்றாவது குறுக்கு தெரு சந்திப்பில் போலீஸ் அதிகாரி ஒருவர் புதிதாக வீடு ஒன்றை கட்டி வருகிறார். இங்கு வேலைக்கு வந்த பணியாளர்கள் வீட்டின் வாசலில் இரத்த கரையுடன் சூட்கேஸ் ஒன்று இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து போலீசுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து சூட்கேஸை திறந்து பார்த்தபோது பெண் ஒருவரின் உடல் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு கிடந்ததை கண்டு அதிர்ந்து போனார்கள். பின்னர் இது குறித்த விசாரணையை தொடங்கினர். அதன் பிறகு அருகிலுள்ள சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்ததில் சூட்கேஸை வைத்து சென்றது துரைப்பாக்கம் பார்த்தசாரதி நகர் குடில் ஒன்றாவது பிரதான சாலையில் வசித்து வரும் இருபத்தி ஆறு வயதான மணிகண்டன் என்ற இளைஞன் தான் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவனை கைது செய்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. மணிகண்டன் ஒரு இன்ஜினியர். சிவகங்கையைச் சேர்ந்த இவன் கடந்த இரண்டு ஆண்டுகளாக துரைப்பாக்கம் பார்த்தசாரதி நகரில் உள்ள தனது அக்கா வீட்டில் தங்கி இருந்திருக்கிறான். அத்துடன் பாலியல் தொழிலாளர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த இவன் பல பெண்களுடன் உல்லாசமாக இருந்து வந்துள்ளான். இந்நிலையில் கடந்த பதினாறாம் தேதி இவனது அக்கா, மாமா ஆகியோர் திருவையாறு சென்றிருக்கிறார்கள். இதனையடுத்து மாதவரம் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்ணை உல்லாசத்திற்கு அழைத்து வந்திருக்கிறான் மணிகண்டன். மூன்று நாட்கள் தன்னுடன் தங்க வேண்டும் என்றும் அப்படி இருந்தால் பதினெட்டாயிரம் ரூபாய் தருவதாக கூறியிருக்கிறான். இவன் அழைத்தபடி மூன்று நாட்கள் அந்த இளம்பெண் தங்கியிருக்கிறாள். மூன்றாவது நாள் அந்த பெண் தான் அங்கிருந்து கிளம்ப வேண்டும் என்றும் எனவே பேசிய பணத்தை கொடுக்கும்படியும் கேட்டிருக்கிறாள். ஆனால் மணிகண்டனோ வெறும் பன்னிரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே கொடுத்து அனுப்ப முயன்றுள்ளான். அப்போதுதான் இருவருக்கும் இடையே பிரச்சனை வெடித்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த மணிகண்டன் சுத்தியல் மூலம் அந்த இளம்பெண்ணின் மண்டையை உடைத்துள்ளான். இதில் அந்த இளம்பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளாள். பின்னர் அன்று இரவு முழுவதும் அந்த சடலத்துடன் இருந்த மணிகண்டன் அடுத்த நாள் பெரிய சூட்கேஸ் ஒன்றை வாங்கி அதில் அந்த இளம்பெண்ணின் உடலை துண்டு துண்டாக வெட்டி போட்டு கட்டுமானம் நடைபெறும் பகுதியில் வீசியிருக்கிறான். தற்போது அவன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் குறித்து அவன் அளித்த வாக்குமூலத்தில் மற்றொரு அதிர்ச்சி தகவலையும் வெளியிட்டுள்ளான். அதாவது அந்த இளம்பெண்ணின் மூளையை மட்டும் தனியாக எடுத்து அதை வெங்காயம் தக்காளியுடன் சேர்த்து வதக்கி சாப்பிட்டானாம். எத்தனை கொடூரன் பாருங்கள். நன்றி.